அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாங்களா? ஆனால் இந்த கதையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எழுதினவங்களுக்கு ஒரு சிறப்பான சிந்தனை இருந்திருக்கணும். ஒரே எழுத்தில் ஆரம்பிக்கும் வார்த்தைகளை கொண்டு கதை எழுத முடியுமா? அகரத்தில் ஒரு ராமாயணம். ராமாயண கதை முழுவதும் ஆ என்று ஆரம்பிக்கும் வார்த்தைகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் தமிழின் சிறப்பு. அனந்தனே அசுரர்களை அழித்து அன்பர்களுக்கு அருள அயோத்தி அரசனாக அவதரித்தான். அப்போது அரிக்கு அரணாக அரசனின் அம்சமாக அனுமனும் அவதரித்ததாக அறிகிறோம். அன்று அஞ்சனை அவனிக்கு அளித்த அன்பளிப்பு அல்லவா அனுமன். அவனே அறிவழகன், அன்பழகன், அன்பர்களை அரவணைத்து அருளும் அருட்செல்வன். அயோத்தி அடலேறு அம்மிதிலை அரசவையில் அரசனின் அரிய வில்லை அடக்கி அன்பும் அடக்கமும் அங்கங்களாக அமைந்த அழகியை அடைந்தான். அரியணையில் அமரும் அருகதை அண்ணனாகிய அனந்தராமனுக்கே. அப்படியிருக்க அந்தோ அக்கைகேயி அசூயையால் அயோத்தி அரசனுக்கு அடங்காமல் அநியாயமாக அவனை ஆரண்யத்துக்கு அனுப்பினாள். அங்கேயும் அபாயம். அரக்கர்களின் அரசன் அன்னையின் அழகால் அறிவிழந்து அபலையை அபகரித்தான். அந்த அடியார்களில் அருகதையுள்ள அன்பனை அரசனாக அரியணையில் அமர்த்தினர். அடுத்து அன்னைக்காக அவ்வானரர் அனைவரும் அவனியில் அங்குமிங்கும் அலைந்தனர், அலசினர். அனுமன் அனந்தராமனின் அருளாசியால் அலைகடலை அலட்சியமாக அடியெடுத்து அளந்து அக்கரையை அடைந்தான். அசோகமரத்தின் அடியில் அரக்கிகள் அயர்ந்திருக்க அன்னையை அடிபணிந்து அண்ணலின் அடையாளமாகிய அக்கணையாழியை அன்னையிடம் அளித்தான். அன்னை அனுபவித்த அளவற்ற அவதிகள் அநேகமாக அணைந்தன. அன்னையின் அன்பையும் அருளாசியையும் அக்கணமே அடைந்தான் அனுமன். அடுத்து அரக்கர்களை அடித்து அவர்களின் அரண்களை அகந்தைகளை அடியோடு அக்கினியால் அழித்த அனுமனின் அட்டகாசம் அசாத்தியமான அதிசாகசம். அனந்தராமன் அலைகடலின் அதிபதியை அடக்கி அதிசயமான அணையை அமைத்து அக்கரையை அடைந்தான். அரக்கன் அத்தசமுகனை அமரில் அயனின் அஸ்திரத்தால் அழித்தொழித்தான்.
அக்கினியில் அயராமல் அர்ப்பணித்த அன்னை அவள் அதி அற்புதமாய் அண்ணலை அடைந்தாள். அன்னையுடன் அயோத்தியை அடைந்து அரியணையில் அமர்ந்து அருளினான் அண்ணல் அனந்தராமனின் அவதார அருங்கதை அகரத்திலேயே அடுக்கடுக்காக அமைந்தது அனுமன் அனந்தராமனின் அருளாலே. உலகில் எந்த மொழியாலும் அசைக்க முடியாத ஒரே மொழி நம் தாய்மொழியான தமிழ் மொழியே. இப்பேற்பட்ட சிறப்புமிக்க தமிழ் மொழியில் அகர வரிசையில் ராமாயண கதையை கேட்டதில் மிகுந்த ஆச்சரியமும் அடைந்தோம். மீண்டும் இதுபோல சிறப்பானதொரு கதையுடனும் பதிவுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.
அனைவருக்கும் அனந்தராமனின் அருள் கிடைக்கட்டும்.